வணக்கம். Aanmiga Puthaiyal சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது அட்சய திரிதியை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்போது வருகின்றது மற்றும் அட்சய திரிதியை அன்று எந்த நேரத்தில் தங்கம் வாங்கினால் செல்வம் பல மடங்காக பெருகும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் காணலாம். அட்சய திரிதியை இந்துக்களுக்கு மிகவும் முக்கியமான நாள் ஆகும். சித்திரை மாதத்தில் வரும் வளர்ப்பிறை திருதி தினத்தை அட்சய திரிதியை தினமாக கொண்டாடுகின்றோம். அட்சய என்ற சொல்லுக்கு அல்ல அல்ல குறையாமல் பெருகுவது என்று பொருள். இந்த நாளில் வாங்கும் மங்கள பொருட்களும் அல்லது செய்யப்படும் தானங்களும் பல மடங்காக பெருகும் என்பது நம்பிக்கை. அட்சய திரிதியை அன்று குறிப்பிட்ட நேரத்தில் நாம் தங்கம் வாங்கி லக்ஷ்மி தேவியை வழிபடுவதால் நம்முடைய செல்வம் பல மடங்கு பெருகும். முதலில் நாம் அட்சய திரிதியை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்போது வருகின்றது என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த ஆண்டு அட்சய திரிதியை வருகின்ற ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை அன்று கொண்டாடப்படுகின்றது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படிப்பட்ட ரோகிணி நட்சத்திரம் மற்றும் புதன்கிழமை சேர்ந்து வரும் நாளில் இந்த ஆண்டு அட்சய திரிதியை அமைந்திருப்பது மிகவும் சிறப்பானதாகும். வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு எட்டு நாற்பத்தி ஒன்பது மணிக்கு துவங்கி ஏப்ரல் முப்பதாம் தேதி மாலை ஆறு நாற்பத்தி ஒன்று வரை திரிதியை திதி உள்ளது. அடுத்து நாம் அட்சய திரிதியை அன்று பூஜை செய்ய வேண்டிய நல்ல நேரத்தை பற்றி பார்க்கலாம். ஏப்ரல் முப்பதாம் தேதி காலை ஐந்து நாற்பத்தொன்று மணி முதல் பதினொன்று ஐம்பத்தைந்து மணி வரை பூஜை செய்ய நல்ல நேரம் ஆகும். இந்த நேரத்தில் லக்ஷ்மி மற்றும் குபேரருக்கு பூஜை செய்யலாம். லக்ஷ்மி தேவியை வழிபட்டால் வீட்டில் செல்வம் பெருகும். இந்த வருடம் அட்சய திரிதியை அன்று சோபன் யோகம் உள்ளது. இது சுக்லபக்ஷ திரிதியை திதியில் பகல் பன்னிரண்டு இரண்டு மணி வரை இருக்கும். இதனுடன் சர்வார்த்த சித்தி யோகமும் உள்ளது. இந்த யோகத்தில் லக்ஷ்மி நாராயண பூஜை செய்தால் செல்வம் பெருகும். லக்ஷ்மி தேவியின் அருள் நமக்கு கிடைக்கும். அடுத்து நாம் இந்த வருட அட்சய திரிதியை அன்று தங்கம் வாங்க மிகவும் நல்ல நேரத்தை பற்றி பார்க்கலாம். வருகின்ற ஏப்ரல் முப்பதாம் தேதி காலை ஐந்து நாற்பத்தொன்று மணி முதல் மதியம் இரண்டு பன்னிரண்டு மணி வரை தங்கம் வாங்க மிகவும் நல்ல நேரம் ஆகும். இந்த நாளில் செய்யும் தானம் தர்மம் என்றென்றும் பலன் தரும். அன்று நாம் தங்கம் வாங்கினால் வீட்டில் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. அது மட்டுமல்லாமல் அட்சய திரிதியை அன்று தங்கம் வாங்கினால் அதிர்ஷ்டம் வரும் என்று நம்புகின்றார்கள். இந்த நாளில் செய்யும் தானம் தர்மம் என்றென்றும் பலன் தரும். இந்த நாளில் செய்யும் ஜெபம், யாகம், பித்ரு தர்ப்பணம், தானம் போன்ற ஆன்மீக செயல்கள் என்றென்றும் பலன் தரும் என்று கூறுகின்றனர்.
இறுதியாக நாம் அட்சய திரிதியை அன்று நாம் என்ன செய்யலாம் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். அட்சய திரிதியை அன்று லக்ஷ்மி குபேர பூஜை நாம் செய்யலாம். ஏழைகளுக்கு தானம் செய்யுங்கள். புதிய தொழில் தொடங்கலாம். வீடு மற்றும் மனை வாங்கலாம். தங்கம் வாங்கினால் வீட்டில் செல்வம் பெருகும். அட்சய திரிதியை ஒரு நல்ல நாள். இந்த நாளில் செய்யும் செயல்கள் நல்ல பலன்களை அள்ளித்தரும். ஆகையால் எல்லோரும் இந்த நாளை சந்தோஷமாக இன்புற்று கொண்டாடுவோம். அனைவருக்கும் அட்சய திரிதியை நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி.